ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2026 புத்தாண்டு ராசி பலன் மிதுன ராசியை பற்றி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பிறக்க இருக்கின்ற இந்த புது வருடத்தில் மிதுன ராசிக்கு உண்டான கிரக சஞ்சாரம் நிலைகளை பற்றி நாம் பார்க்கலாம். இப்பொழுது கிரக சஞ்சார நிலைகளினால் வந்து உருவாக போகும் வந்து பலன்களை பற்றி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும்னு சொல்லப்படுகிறது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் வந்து உண்டாகுமாம். மற்றது பார்த்தீங்கன்னா புதிய வீடு மற்றது வாகனம் வாங்குவதற்கான சூழல்கள் உண்டாகும்னு சொல்லப்படுகிறது. மற்றது வந்து வழக்கு சம்பந்தமான விவகாரங்களில் வெற்றி கிடைக்கும். வேலை ஆட்களால் மேன்மை உண்டாகும். எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடியான சூழல் வந்து உண்டாகுமாம். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். மற்றது தெய்வீக காரியங்களில் ஈடுபாடுகளுடன் வந்து செயல்படுவீர்கள். அரசு வழியில வந்து ஆதரவுகள் உண்டாகும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீங்க. அதே மாதிரி அலைச்சல் மிகுதியால் உணவு உண்பதில் வந்து கால தாமதம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழில் இருப்பவர்களுக்கு வந்து கூட்டாளிகளாலும் தொழிலாளர்களாலும் வந்து ஆதாயகரமான சூழல்கள் வந்து உண்டாகும். இதே உத்தியோகத்தில் இருக்கிறவங்கன்னு சொன்னால் தடைப்பட்டு கொண்டிருந்த அந்த உத்தியோக அதாவது உயர்வுகள் வந்து உங்களுக்கு சாதகமாக அமையலாம். புதிய வேலை தேடுறவங்களாக இருந்தீங்கன்னா திறமைக்கேற்ற பணி வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு சாதகமாக அமையும். உடன் பணிபுரிகிறவங்க வந்து ஒத்துழைப்பு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே மாதிரி புதிய பொறுப்புகள் மூலம் மதிப்புகள் வந்து மேம்படும். வெளியூர் மற்றது வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரிய விரும்புகிறீங்கன்னு சொன்னால் சற்று கொஞ்சம் கவனத்துடன் வந்து நீங்கள் செயல்படணும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த செயல்பாடுகளில் விவேகத்துடன் செயல்படலாம். வங்கி கடன் சார்ந்த உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். புதிய நவீன கருவிகள் வாங்குவதில் வந்து சிந்தித்து நீங்கள் செயல்படணும். மற்றது வழக்கு சார்ந்த செயல்பாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான சூழல்கள் வந்து உண்டாகும். வியாபாரம் குறித்த சிறு தூர பயண வாய்ப்புகள் வந்து சாதகமாகவும் அமைகிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதுலையுமே சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். கணவரின் எண்ணங்களை புரிஞ்சு கொள்வீங்க. பொருளாதார மேம்பாடுகளால் வந்து குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. விலை உயர்ந்த பொருட்களில் வந்து கவனம் வேணும். அதே மாதிரி பயணங்களால் வந்து புதுவிதமான அனுபவம் வந்து உண்டாகும். சொந்த பூமியை மனை வாங்குவதற்கான எண்ணங்கள் மேம்படும். மற்றது பார்த்தீங்கன்னா வெளிவட்டார தொடர்புகள் வந்து விரிவடையும்னே சொல்லலாம். அதே போன்ற அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த ஆதரவுகள் வந்து கிடைக்கலாம். சகல நண்பர்களின் ஆதரவு மற்றது உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். புதிய முயற்சிகளை வந்து விவேகத்துடனும் நீங்கள் செயல்படணும். மற்றது வந்து வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாகவும் அமையும். பணியில வந்து அரசு அதிகாரிகளுக்கு பதவி உயர்வுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து உண்டாகும். இதே மாதிரி கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழல் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்ட சில வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு சாதகமாக கூட அமையக்கூடும். புதிய முயற்சிகளுக்கு ஏற்ற அங்கீகாரம் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் மாணவர்களுக்கு கல்வியில் எண்ணிய ஒரு முன்னேற்றம் வந்து ஒரு நல்ல மதிப்பெண்களும் வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி ஆசிரியர்களின் ஆலோசனைகளால் வந்து மனதிற்கு வந்து தெளிவு பிறக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நன்மைகளை பொறுத்த வரைக்கும் இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் மிதுன ராசி அன்பர்கள் பொறுமையான பேச்சுக்கள் மூலம் சாதகமான சூழலை உண்டாக்குவீர்கள். சமூக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு வந்து முன்னேற்றமான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் மிதுன ராசி அன்பர்கள் பொருளாதாரத்தில் வந்து தனவரவில் சில தடன்கள் வந்து ஏற்பட்டாலும் அதற்கான வருவாயும் உண்டாகும். மற்றது குடும்ப உறுப்பினர்களிடம் பார்த்தீங்கன்னா சூழ்நிலை அறிந்து வந்து நீங்கள் செயல்படணும். புதன்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா பெருமாளை வழிபாடு செய்து வந்தீங்கன்னு சொன்னால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய மனை சார்ந்த செயல்கள் வந்து கைகூடி வரும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.